முடிந்தவரை சாலையோரங்களில் விற்கப்படும், அதிலும் குறிப்பாக வடநாட்டவர் விற்கும் தின்பண்டங்களை சாப்பிடாமல் தவிர்ப்பது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு உகந்ததாக இருக்கும். ஏனெனில் சில கிறுக்கன்கள் பொதுமக்களுக்கு விநியோகிக்கும் உணவு பண்டங்களை சற்றும் சுகாதாரம் இல்லாமல் தயாரிக்கின்றனர். அதற்கு ஒரு சமீபத்திய உதாரணம் தான் இந்த வீடியோ. மத்திய பிரதேச மாநிலம் ஜபல்பூரில் பொதுமக்கள் பலரும் விரும்பி சாப்பிடும் மோமோ தின்பண்டத்தை தயாரிக்க அதற்கான மாவை இளைஞர் ஒருவர் காலால் பிசையும் காட்சி வெளியாகி மோமோ பிரியர்களை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. ஒரு அலுமினிய பவுலில் மாவை போட்டு அதற்குள் இறங்கி சேறு மிதிப்பதைப் போல மிதித்து மாவை பிசைகிறார் இந்த இளைஞர். இந்த வீடியோ வைரலான நிலையில் பொதுமக்கள் கொடுத்த புகாரின் பேரில் சம்பந்தப்பட்ட ஆசாமியை போலீசார் தூக்கியுள்ளனர். இப்போது போலீசார் ஸ்டேஷனில் அதே வேலையை செய்கின்றனர். ஆனால் மாவுக்கு பதிலாக அந்த இளைஞர் உள்ளார்.